Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கர்ப்பத்துக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, குழந்தை பேருக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேறு தரும் முக்கியமான ஒரு விரத நாள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ரீஸ் மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது தீபாவளி டைமில் நடந்துச்சு. அந்த டைமில் நிறைய பேர் வந்து மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்க. அப்போது நிறைய பேர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சஷ்டி விரதம் இருந்து தான் எனக்கு குழந்தை உண்டாச்சு அப்படின்னு நிறைய சகோதரிகள் கமெண்ட்டில் சொல்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த மாதத்திற்கான சஷ்டி விரதம் என்றைக்கு இருக்கணும், சஷ்டி திதி என்றைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய சகோதரிகள் நான் சொன்ன மாதிரி அந்த ஏழு நாள் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருப்பீங்க. சில பேரால் சூழ்நிலை காரணமாக இரு இருந்திருக்க முடியாது. அப்புறம் சில பேருக்கு வந்து ஏழு நாள் பட்டினி விரதம் இருக்கிறது கஷ்டமாக இருந்திருக்கலாம். ஸோ இப்படி நிறைய காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் மனசில் ஆசை இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த விரதம் இருந்திருந்தால் ஒருவேளை நமக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாத சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமுமே வந்து இந்த மாத சஷ்டி விரதம் என்னைக்கு வருது, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமுமே வீடியோ போடுறோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை பார்த்து இது வரைக்கும் சஷ்டி விரதம்னா என்னன்னே எனக்கு தெரியாதுக்கா, உங்கள் சேனலை பார்த்து தான் நான் இப்போ மாதம் மாதம் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சகோதரிகள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே என்னைக்கு விரதம் வருது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிற விதமாகவும், அதே மாதிரி புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம ஒவ்வொரு மாதமுமே வந்து வீடியோ போடுறோம். அந்த வகையில் இந்த டிசம்பர் மாதத்திற்கான சஷ்டி விரதம் வந்து, அதுவும் வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்போ வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வளர்பிறை சஷ்டி விரதம், இந்த மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் என்னைக்கு வருது அப்படின்னா, வர்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி வர்ற திங்கள் கிழமை வந்து இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி வர்ற திங்கள் கிழமை வந்து இந்த சஷ்டி விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். இது வந்து வளர்பிறை சஷ்டி விரதம். ஏன் வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுதல் பிரார்த்தனைக்காக சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வளர்பிறையில் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ தான் அந்த காரியம் நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டே போகும், கைகூடி வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ வளர்பிறை சஷ்டி விரதம் தான் நீங்கள் இருக்கணும். ஒவ்வொரு மாதமுமே இந்த வளர்பிறை சஷ்டி விரதத்தை மட்டும் நீங்கள் அனுசரிச்சுக்கிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கைகூடி வந்துடும்.
இப்போது இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வர்ற பதினெட்டாம் தேதி வருது அப்படின்னு சொல்லியாச்சு. இது வந்து இந்த விரத முறை என்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலேயே குழந்தை பேருக்காக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விரதம் அப்படின்னா அது சஷ்டி விரதம். அதே சமயத்தில் ரொம்ப கடுமையான விரதமும் கூட. ஸோ இதை வந்து நம்ம முழு நேர பட்டினியாக இருந்து இருந்தோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு ரொம்ப நல்லது. அது ஹெல்த் வைஸ் சயின்டிஃபிக்காகவும் அது வந்து நமக்கு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ இதில் விரத முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விரதம், அதாவது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. தண்ணி வேணால் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். ஆனால் வெறும் மிளகு மட்டுமே, அதாவது மூணு வேளையுமே காலையில் ஒரு மிளகு, மதியம் ஒரு மிளகு, ஈவினிங் ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கிறது. இந்த சஷ்டி விரதம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கணக்கு. காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே விரதம் விட்டு நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணி விரதம் விட்டுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஆறு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் மிளகு மட்டுமே சாப்பிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் விரதம். பால் விரதம் அப்படின்னா மூன்று வேளையுமே ஒரு டம்ளர் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. தண்ணியும் குடிச்சிக்கலாம் அதுலேயும். மற்ற எல்லா விரதத்துலேயுமே நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். நிறைய பேர் அதை ஒன்று கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா இப்போ பால் விரதம் இல்லை பழ விரதம் அப்படின்னா அது மட்டும்தான் சாப்பிடணுமா, தண்ணி குடிக்கக்கூடாதா அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த விரதம் இருந்தாலும் தண்ணி வந்து நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த உணவை மட்டும்தான் நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் பழ விரதம் மூணு வேளையுமே ஒரே ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிறது. அடுத்து பால் பழ விரதம், ஒரு கிளாஸ் பால் அப்புறமா ஒரு பழம், இந்த மாதிரி மூணு வேளையும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் துளசி விரதம், வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு தண்ணி தண்ணி குடி தண்ணி மாதிரி அந்த துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொழுது இருக்கிறது. இது வந்து என்னால் ஃபுல் டே பட்டினி விரதம் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த விரதம். அப்போ ஒரு பொழுது அப்படின்னா காலையில் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்காமல் மதியம் வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணி நல்ல வடை பாயசத்தோடு சமைச்சு இலை சாப்பாடு சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மூணு வேளையுமே டிஃபன் மட்டும் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி உங்களோட உடல்நிலைக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த முறையை வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூணு வேளையுமே சும்மா உப்பு எதுவுமே இல்லாமல் வெறும் தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. அப்படி கூட நீங்கள் இருந்துக்கலாம். இந்த விரதம் அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் எழுந்து குளித்து ரெடியாகி பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டு ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் இந்த சஷ்டி விரதத்தை ஆரம்பிக்கணும். அன்றைக்கி பகல் ஃபுல்லாகவே வந்து தூங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து நான்வெஜ் புழங்கக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். முதல் நாளே நீங்கள் வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பழம் மட்டும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் கூட போதும், இல்லை ஒரு கிளாஸ் பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் கூட போதும்.
இப்போ நீங்கள் வந்து பால் விரதம் பழ விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்களே அந்த பழத்தையும் அந்த பாலையும் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விரதத்தை ஃபாலோ பண்ணி ஈவினிங் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து விரத ஏதாவது சாப்பிட்டு விரதத்தை முடித்தாலும் சரி, இல்லை என்னால் கோவிலுக்கு போக முடியாது, எனக்கு பக்கத்தில் எந்த முருகன் ஆலயமுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக திருப்பி விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு அலங்கரித்து நெய் தீபம் நான் சொன்ன மாதிரி ஆறு நெய் தீபம் ஷட்கோண கோலத்தில் ஏற்றி அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது நான் சொன்ன சிம்பிளாக வீட்டில் செய்ய முடியலன்னா கூட பழங்கள் வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து மாத சஷ்டி விரதம் இருக்கும் முறை. இது வந்து ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கூடி வரும். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, சஷ்டி சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் பெண்களோட அகப்பையான கருப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அந்தளவுக்கு நிறைய சகோதரிகளுக்கு இது பலன் கொடுத்துருக்கு. இப்போ இந்த மகா கந்த சஷ்டியிலேருந்து மாத சஷ்டி விரதம் வரைக்கும் நிறைய சகோதரிகள் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட ப்ரெக்னன்சி ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணுறப்போ, அக்கா நான் உங்கள் வீடியோஸ் பார்த்து நாங்கள் சஷ்டி விரதம் இருந்தோம், எங்களுக்கு அதனால் இன்றைக்கி குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க நிறைய பேர். ஸோ நீங்களும் முழு மனசாக முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.